இந்த சங்கீத பகுதியில நம்ம அதுல வாசிக்கிறப்ப முதல் வார்த்தையே சொல்லிருச்சு, என்னது? இது மோசேயுடைய ஜெபம் அப்படின்னு சொல்லி. அப்ப மோசே அன்றைய நாட்கள்ல ஆண்டவரிடத்துல ஜெபித்த ஜெபத்தை தான் இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இதுல எழுதி வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய ஜெபமும் கூட பல நாட்களிலே இப்படிதான் இருக்கு. பல ஒரே என் மேல கோபமா இருந்தீங்க இல்லையா, இனி என் மேல கோபமா இருக்காதீங்க. ஆண்டவரே என் மேல வருத்தமா இருந்தீங்க இல்லையா, இனி என் மேல வருத்தமா இருக்காதீங்க. இது வரைக்கும் நான் உங்களை விட்டு தூரமா போயிருந்தேன் இல்லையா, இனிமே நான் தூரமா போக மாட்டேன். இனிமே என்னுடைய வருஷத்தை நன்மையினால நிரப்புங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அநேக நாட்கள்ல ஆண்டவரிடத்துல நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் கூட நம்ம வாசித்த அந்த வேத வாக்கியங்கள்ல இருக்கிற வார்த்தைகள் அதைத்தான் சொல்லுது. ஆண்டவரே எங்க மேல கோபமா இருக்காதீங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி. வாழ்க்கையில நம்ம நிறைய கஷ்டங்களை பார்க்கிறோம், நிறைய பக்கங்களை திருப்புறோம் நம்ம வாழ்க்கையில. ஆனா அந்த பக்கங்களை திருப்புறப்ப நமக்கு ஒரே ஒரு விஷயம் இருக்கு, நாம தான் அந்த பக்கத்தை திருப்புறோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி அல்ல, அந்த பக்கங்களை திருப்புகிறவர் தேவனாய் இருக்கிறார். நம்ம வாழ்க்கையில சந்தோஷம், துக்கம், மரணம், எத்தனையோ விஷயங்கள் நம்மளை விட்டு கடந்து போகுது. எல்லாவற்றையும் நாமளும் கடந்து வர்றோம். ஆனா அது எல்லாவற்றிலும் தேவன் நமக்கு போதுமானவராய் இருக்கிறார்ன்ற நினைவு மாத்திரம்தான் நம்மளை வாழ செய்து கொண்டு இருக்கு. இல்லைன்னா எத்தனையோ பேருக்கு தன்னுடைய கணவனார் இறந்து போறாங்க, அதுக்கப்புறமும் வாழ்க்கை இருக்கு. மனைவி இறந்து போறாங்க, அதுக்கப்புறமும் வாழ்க்கை இருக்கு. தாய் இல்லாம போறாங்க, தகப்பன் இல்லாம போறாங்க, அதுக்கப்புறமும் அவங்களுடைய வாழ்க்கை தொடர்ந்து கொண்டே இருக்கு. ஏதோ ஒரு இணைப்பை ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் கொடுத்து கொண்டே இருக்கிறாரு. அந்த இணைப்பின் நிமித்தமாக அவங்க என்ன செஞ்சுட்டே இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்ல நிரந்தரமாக நம் நினைவுகள்ல இருந்து யோசிச்சு பார்க்குறப்ப தெரியும், இவங்கெல்லாம் அநித்தியமான உறவுகள் தான், நித்தியமானவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் நியமிச்ச நாட்கள் வரைக்கும் நாம அவருக்காக ஓட வேண்டிய ஓட்டத்தை ஓடிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ரொம்ப காலத்துக்கு அப்புறமேட்டுக்கு சிலர் இதை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. முதல்ல அவங்களுக்கு சாதாரண ஒரு வாழ்க்கை தான் அவங்க வாழ்றாங்க. ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்பதான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தான் அவங்க நினைக்கிறாங்க, நம்ம வாழ்ற வாழ்க்கை யாருக்காக, ஆண்டவருக்காக அப்படின்னு சொல்லி. இந்த வாழ்க்கையை வாழ்ற இந்த வாழ்க்கையில நம்ம அதை நம்ம எப்ப தெரிஞ்சுக்கிறோமோ, எப்ப ஆண்டவருக்காக தான் நம்ம வாழ்றோம்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ, அப்ப இருந்து நமக்குள்ள ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்கணும் அல்லது நம்ம உருவாக்கிக்கணும். என்ன அப்படின்னா, அனித்தியமான அந்த வாழ்க்கைக்காக நம்ம சாக வேண்டிய அவசியம் இல்லை, நித்தியமான தேவனுக்காக நம்ம ஓட வேண்டிய அவசியம் இருக்கு. நித்தியமான தேவன் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதை நம்ம தேடி ஓடினோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம மோசேயை போல நம்மளுடைய வேதத்துல எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களை போலவும் நம்மளால ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். அது கர்த்தர் நமக்கு தர சித்தமா இருக்கிறாரு. ஆனா நாம தான் என்ன செஞ்சுட்டே இருக்கிறோம், அவரை விட்டு தூரமாவே நிக்கிறோம்.
அவர் கிட்ட சேர்றப்ப நமக்கு என்ன ஒரு நினைவு ஏற்படும் அப்படின்னா, கர்த்தர் நம் சமீபத்தில் இருக்கிறாரு, அவர் நம்மளை பார்த்து கொள்வாரு, அவர் நம்மளை வழி நடத்துவாரு, யார் தயவும் எனக்கு தேவையில்லை. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நிச்சயமாக ஒரு நாள் நம்மளை விட்டு கடந்து போவாங்க. ஆனா நம்மளை விட்டு எடுபடாத ஒரு நல்ல ஒரு தெய்வம் யார் அப்படின்னா அவர் மட்டும்தான் அப்படின்னு நினைவு ஏற்படும். அந்த நினைவோடு நம்ம வாழ்வோம். நாம ரட்சிக்கப்பட்டிருக்கோம், நம்ம இயேசு கிறிஸ்துவை ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோன்ற அந்த ஒரு வைராக்கியம் மட்டும் நமக்கு போதுமானது அல்ல. அவர் நம்ம கூட இருக்கிறாருன்ற நிச்சயம் நமக்குள்ள வர்றப்ப மட்டும்தான் அந்த வைராக்கியத்திற்கு நாம உணர்வு கொடுக்கிறதாகவும் அல்லது அதுக்கு உருவம் கொடுக்கிறதாகவும் இருக்கும். ஆமென். அப்படியாக ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். ஆமென்.